அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மணிகட்டி பொட்டல் ஊரில் தான் ஒரு நாலேகால் சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு. நல்ல ஸ்கொயரான பூமி. இந்த லேண்டை ரெண்டாக பிரிக்கனோட பிரிச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்டக்கு அருமையான லேண்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. உங்களுக்கு பொட்டல், முகிலன்விளை, ராமபுரம் இந்த மாதிரி ஊரில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும், மெயின் ரோடு அதுதான். இரண்டாவது பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஆறேகால் லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த லொக்கேஷனில் இந்த ப்ரைஸில் வேறு லேண்டு இல்லை. உடனே வீடு கட்டிக்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான பிளாட்டு, கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. மற்றபடி உங்களுக்கு லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணணுன்னாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.